ஹலோ, எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இன்றைக்கு முட்டை பொரிச்சு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு முட்டை பொரியலுக்கு தேவையான வெங்காயமும் ஒரு வெங்காயமும் ஒரு மிளகாயும் நல்ல சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன்.
முட்டையை பிரம்பா பொரிக்க
இது வந்து முட்டை பொரிக்கிறதுக்கு. அங்கால இருக்கிற உள்ளி உள்ளி வந்து நான் ஒரு 10-15 எடுத்து வச்சுக்கிறேன்.
உள்ளி உள்ளி கொஞ்சம் கணக்க
அதை வெட்டி வச்சிருக்கிறேன்.
தக்காளி பழம்,
தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழம், வெங்காயம் நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுருக்கிறேன்.
வெங்காயம் வெட்டி வைக்க போகிறேன். அதுக்கு உள்ளி
2 வெங்காயம் எடுத்துருக்கிறேன்.
அதோட
மற்றது தேவையான கருவேப்பிலை,
வெட்டி வச்சிருக்கிறேன்.
உள்ளி நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எடுங்கோ. இப்போ உள்ளியையும் நீட்டு நீட்டாக வெட்டின வெங்காயத்தையும் அதுக்குள்ளே போடுறேன். இங்கால சின்ன சின்ன வெட்டின பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையும் போட்டு முட்டைக்கு தாளிக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து பெருசாக வெட்டிட்டு கீறிட்டு அதுக்குள்ளே குழம்புக்காக போடுறேன். ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு கொண்டு வரைக்க 7 முட்டை எடுத்துருக்கிறேன். 7 முட்டை எடுத்து நல்லா மிக்ஸ் அடித்து வைக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பும் நான் டேபிள் சோல்ட் தான் போடுறேன். உப்பும் பெப்பரும் அதுக்குள்ளே போட்டு கலந்து வைக்கிறேன். கருவேப்பிலை இது குழம்பு சட்டிக்குள்ளே கருவேப்பிலையை தாளிக்கிறேன். நான் 2 சட்டி வச்சு தாளிக்கிறபடியாக இது குழம்புக்கு தக்காளி பழமும் குழம்புக்கு போடுறேன். குழம்புக்கு வந்து தக்காளி பழம் நல்லா தாளித்து வரைக்கும் ஒரு இப்போ இது ஒரு மசிகிற மாதிரி வரும். அப்போ அந்த பதம் வரைக்கும் நீங்கள் இப்போ குழம்பை கூட்டலாம். இப்போ இந்த வெங்காயத்தை எடுத்து, இது வந்து முட்டைக்கு பொரித்த வெங்காயம், அதை வந்து முட்டைக்குள்ளே போட்டுட்டு பிறகு தேவையான எண்ணெயை விட்டு முட்டையை சின்ன சின்ன பொரிக்க போகிறேன். தோசை மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் இப்படி ரோல் பண்ணிவிட்டு அதை ஒரு 4-5 துண்டாக வெட்டி எடுங்கோ. அதே மாதிரி மற்ற முட்டைகளையும் விட்டு விட்டு ரோல் பண்ணி போட்டு வெட்டி எடுங்கோ.
இப்படி நான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டேன். இதை அங்கால வச்சுட்டு இப்போ நான் குழம்பு வந்து அதுக்கு தேவையான உப்பும் மிளகாத்தூளும் விட போகிறேன். மிளகாத்தூள் எனக்கு கொஞ்சமாக வேணும், கொஞ்சம் எனக்கு கணக்கு உரப்பு தேவையில்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போடுறேன். உப்பும் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி விடுங்க வைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு போடுங்க. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு என்ன மிளகாத்தூள் போடுறேன். இப்போ நான் மிளகாத்தூள் அவியறதுக்கு தண்ணி விடுறேன். இப்போ சுடு தண்ணி தான் விடுறேன். மற்றது புளி கரைச்சி, பழப்புளி கரைச்சி அதையும் விடுறேன். ஒரு பாக்கு சைஸில் பழப்புளியை கரையுங்கோ. அங்கால நான் தேவையான இதுகளை தாளிச்சு எடுக்கிறேன். தேவையான கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதை தாளித்து எடுக்கிறேன். பெருஞ்சீரகம் தான் இருக்குது போடுறேன். அது தாளித்தோன்னே அவிஞ்சு கொண்டு வர அந்த கறிக்குள்ள அந்த தாளித்த இதுகளை போடுறேன். இப்போ எல்லாம் குழம்பு நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுது. அதுக்குள்ளே பாலை விடுறேன். தேங்காய் பால் முதல் பால் தான் விடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு பால் விடுங்கோ. பால் விட உங்களுக்கு பால் தேவையில்லாட்டி பால் விட தேவையில்லை. நாங்கள் கூட பால் தேங்காய் பால் எல்லா கறிக்கும் பாவிக்கிறபடியாக பாலை விடுறேன். இப்போ குழம்பெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. பார்த்திங்கன்னா மிளகாய் மணமெல்லாம் போயிட்டுது. இப்போ நான் வெட்டி வச்சிருந்த இந்த முட்டையை ஒவ்வொரு ஒரு துண்டாக அதுக்குள்ளே போடுறேன். போட்டுட்டு நீங்கள் உடனேயே நீங்கள் ஓரளவுக்கு 2-3 கொதி வர அதை ரக்கலாம். இப்போ தான் இந்த சேனலுக்கு முதல் முதல் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போகாதீங்கோ. அதோட பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்கோ. கறியை நான் இப்போ இறக்குறேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கோ. அடுத்த video வில் சந்தி.